குறித்த காலம் வந்துட்டா எல்லாமே தன்னால நடக்கும்.
When the appointed season comes in your life, everything will automatically happen.
நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதம் கர்த்தர் நமக்காக குறித்த காலம் வந்துவிட்டது.
I believe this month the appointed time for Ruah has come.
இந்த இந்த குறித்த காலம் வரும்போது
When these appointed times comes,
ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை துரிதப்படுத்துவார்.
every blessing which God has for you, He will swift it towards you.
உங்களுக்கு சொன் accelerate, துரிதப்படுத்துவார்.
Accelerate it towards you. He will accelerate it towards you.
உங்களுக்காக அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை எல்லாம் ஆண்டவர் வேலை செய்ய ஆரம்பிக்க வைப்பார்.
Every promised word which God has given you will be activated in your life.
ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஆண்டவர் சொன்னார், ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல,
God told Abraham and Sarah, Genesis chapter seventeen and twenty-first verse
வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோடே நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன் என்றார்.
ம் ம் ம்
says, "But my covenant will I establish with Isaac, which Sarah shall bear unto thee at this set time in this in the next year."
Set time. ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, வருகிற வருஷத்துல, வரப்போற வருஷத்துல, குறித்த காலத்துல சாராள் உனக்கு பெறப்போகிற ஈசாக்கு, ஏற்கனவே பேரை சூஸ் பண்ணிட்டாரு, ஏற்கனவே குறித்த காலத்தை சூஸ் பண்ணிட்டாரு. டெலிவரி டைம் மட்டும்தான் கர்த்தர் வெயிட் பண்ண வைக்கிறாரு. அந்த டைம் இந்த time,
Amen. Already he's chosen the name and he has chosen the appointed season. The delivery time for you is this time.
அந்த குறித்த காலம் இருக்கு பாத்தீங்களா?
The appointed time of God.
அதுக்காக குறித்த நேரம் இருக்கு பாத்தீங்களா?
The appointed season of God.
ஒரு பெரிய பில்டிங் இருக்குது,
Just take, just imagine a see a big building is there.
அந்த பில்டிங்கை திறக்கிறதுக்கு ஒரு குறித்த காலம் வச்சிருக்கிறான்.
There is a time for opening the building.
அந்த டைம் ஆனமுன்னே அந்த ரிப்பனை கட்டணும்னு பிறகு நீங்க என்ன வேணா செஞ்சுக்கலாம்.
When the time comes, when you cut off the ribbon, after that you can do whatever you want.
இந்த மாதம் ரிப்பன் கட் பண்ண போறீங்க.
Amen. This month you're going to cut the ribbons.
இந்த மாதம் ரிப்பன் கட் பண்ண போறோம்.
This month we are going to cut the ribbon.
இந்த மாதம் நீங்க நிறைய ரிப்பன் கட் பண்ண போறீங்க.
This month you're going to cut lots of ribbons.
குறித்த காலம் வந்து விட்டது.
The appointed time has already come.
ஆசீர்வாதத்துக்குள்ள என்டர் பண்ண போறீங்க.
You are going to enter into the blessings.
நீங்க மனசுல எதெல்லாம் நினைச்சு வச்சிருந்தீங்களோ அதையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு குறித்த காலம் வந்திருக்கிறது.
Whatever you have desired in your heart, the appointed time and season has come.